என்னங்க என்னங்க, டீ சாப்பிட்றீங்களா காஃபியா?
அம்மா, எனக்கு இப்ப எது வேண்டாம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாமா.
மருமகளே மருமகளே, நீ கம்பெனியில விடுகதையா போயிட்டு இருக்குன்னு சொன்னியே, விடுகதை பத்தி பேசுனீங்களே, என்ன விடுகதை மருமகளே?
அது ஒன்றும் இல்லைங்க அத்தை, ஒருத்தர் விடுகதை சொல்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல வேணாம், அதில் யார் ஜெயிக்கிறாங்க பார்த்தங்க அத்தை.
மருமகளே, விடுகதைன்னா உனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே, அதுல பதிலும் தெரியுமே.
அத்தை, விடுகதைன்னா சும்மா நினைக்கிறீங்களா? அதை கண்டுபிடிக்கணும். விடுகதைக்கு தகுந்த மாதிரி பதிலை கண்டுபிடிக்கணுங்க அத்தை.
எனக்கு தெரியாத விடுகதையா? சொல்லு மருமகளே, நான் அதுக்கு தகுந்த பதில் சொல்றேன்.
ஓ, ஆரம்பிச்சிட்டாங்களா அம்மாவும் பொண்டாட்டியுமே. இன்னைக்கு மாமியார் மருமக சண்டை வரப்போகுது, நாம அமைதியா இருந்துக்கலாம்.
மகனே, நீ தான் நடுவர், நாங்க விடுகதைக்கு தகுந்த மாதிரி பதில் கரெக்டா இருக்கா நீ தான் செக் பண்ணணும்.
ஐயோ சாமி, நான் உங்க ரெண்டு பேர்த்து இதுக்கு வரவே மாட்டேன். நான் பாட்டுக்கு வேடிக்கை பார்க்கற, நீங்க பாட்டுக்கு வீடு கதை சொல்லுங்கப்பா, நான் வாயே திறக்க மாட்டேன்.
தானே வார்த்தை அம்மா சொன்னா கேட்பியன்னு நான் பார்த்தேன், நீ கேட்கல. சரி பரவாயில்ல, தப்பிச்சிட்ட, மறுபடியும் பார்த்துக்கலாம்.
மருமகளே, விடுகதையை தொடங்கு மருமகளே.
சரிங்க அத்தை, நான் இப்போ ஃபர்ஸ்ட் விடுகதை கேட்குறேன். தொட்டதை விட்டதில்லை, விட்டதை தொட்டதில்லை, அது என்னங்க அத்தை?
அதுவா அதுவா அதுவா, தொட்டதை விட்டதில்லை, விட்டதை தொட்டதில்லை அப்படின்னு என்ன? கம்மு. நம்ம ஃபெவிக்கால் இருக்குதுல்ல, அது தொட்டுட்டோம்னா விட்டதே இல்லை, விட்டுட்டோம்னா அது தொட மாட்டோம். இப்ப புரியுதா?
அத்தை, நீங்க ரொம்ப பிரில்லியன்ட்டுங்க அத்தை. அது இல்லைங்க ஆன்சரு.
வேற மருமகளே?
சொல்றேன் கேட்டுக்குங்க அத்தை. கரண்ட் கம்பம், கரண்ட் கம்பத்துல ஒயரை தொட்டுட்டோம்னா சேக் அடிச்சிருச்சுன்னா மறுபடியும் வந்து நம்ம தொடுவோமா? அதுக்கு தான் தொட்டதை விட்டதில்லை, விட்டதை தொட்டதில்லை. கரெக்டுங்க அத்தை?
சூப்பர் சூப்பர், அருமையான கேள்வி, அருமையான பதில்.
அடுத்த கேள்வி, மஞ்சக்குருவி ஊஞ்சலாடுது.
இதெல்லாம் ஒரு கேள்வியா? குருவி குஞ்சு.
அடுத்த கேள்விங்க அத்தை, மஞ்சக்குருவி ஊஞ்சலாடுது.
இதெல்லாம் ஒரு கேள்வியா? இது வந்து குருவி.
அது இல்லைங்க அத்தை ஆன்சரு. மஞ்சக்குருவி ஊஞ்சலாடுதுன்னா எலுமிச்சம்பழம். புரியுதுங்களா அத்தை?
எங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச மாதிரிதான் எல்லாம் பேசுறது. இப்ப பீஸ் போயிடுச்சா? போகட்டும் போகட்டும்.
என்ன மகனே அங்க முணுமுணுப்பு? ஏதோ ரெண்டு விடுகதையில ரெண்டு கேள்விக்கு தப்பா சொல்லிட்டேன், இதுக்கு வேற முணுமுணுப்பு வேறயா?
ஐயோ ஐயோ, இறுதியில் அத்தைக்கு வந்து பீஸ் போயிருச்சே.